ஏற்றுமதியில் குறைந்த முதலீடு அதிக லாபம் தரக்கூடிய சில பொருள் மற்றும் ஏற்றுமதி வாய்ப்புகளை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா, இந்தியாவில் கிடைக்கக்கூடிய மூலிகைகள் மற்றும் மசாலா பொருட்கள். இந்த பொருட்கள்லாம் ஏற்றுமதி பண்ணுறதுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஐம்பதனாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் வரைக்கும் நமக்கு முதலீடு தேவைப்படும். ஏற்றுமதி சந்தை அப்படின்னு சொல்லி பார்த்தா அமெரிக்கா, ஐரோப்பா மற்றும் மிடில் ஈஸ்ட். என்னென்ன பொருட்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தா மஞ்சள், மிளகு, சீரகம், இஞ்சி, அதுக்கடுத்து மசாலா மிக்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒவ்வொரு நாட்டுக்கு ஏற்ற மாதிரியான அந்த குறிப்பிட்ட வகை காரத்தை மெயின்டைன் பண்ணி சில மசாலா மிக்ஸ்லாம் வந்து பிரத்யேகமாக அந்த நாடுகளுக்கு ஏற்ற மாதிரி செய்வாங்க. ஸோ அதுக்கெலாம் நல்ல வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக இதை வந்து ஏற்றுமதி பண்ணுறதுக்கு நமக்கு எஃப்எஸ்எஸ்ஐ லைசன்ஸ் வந்து கண்டிப்பாக வேணும். அதே மாதிரி ஸ்பைசஸ் போர்டில் நம்ம வந்து ஒரு மெம்பராக கண்டிப்பாக ஆயிருக்கணும். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா கைத்தறி மற்றும் பாரம்பரிய கைவினைப் பொருட்கள். இது ஏற்றுமதி பண்ணுறதுக்கு குறைஞ்சது ஒரு முப்பதனாயிரத்துலேருந்து எழுபத்தையாயிரம் வரைக்கும் நமக்கு ஒரு முதலீடு தேவை. இந்த ஏற்றுமதி சந்தை எங்கே அப்படின்னா ஃப்ரான்ஸு, ஜெர்மனி, ஆஸ்திரேலியா. மற்றும் என்னென்ன பொருட்கள் அப்படின்னு பாட்டி பட்டியல் பார்த்தோம்னா கைத்தறி துணிகள். நிறைய பேருக்கு இந்த கைவினை பொருட்கள் அப்படின்னாலே அந்த பொம்மை தான், அதாவது மரத்தில் செய்யப்பட்ட அல்லது அயனில் செய்யப்பட்ட பல்வேறு பொருட்கள் தான், குறிப்பாக பொம்மைகள் தான் ஞாபகம் வரும். அதை தாண்டி கைத்தறி துணிகளுக்கும் மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது. மரச்சிற்பங்கள் அந்த மாதிரி பொருட்களுக்கு நிறைய நல்ல வாய்ப்பு இருக்குது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கோயம்புத்தூர் மாதிரியான இடங்கள்ல, திருநெல்வேலி மாதிரியான இடங்கள்ல இதை வந்து நிறைய செய்கிறாங்க. ஸோ அங்கேருந்து நாம் வாங்கி இதை வந்து ஏற்றுமதி பண்ணலாம். நாமளே இதை வந்து தயார் பண்ணணும் அப்படின்றது கூட கிடையாது. ஒரு மெர்ச்சன்ட் ட்ரேடராக நம்ம பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இயற்கை, அதாவது சஸ்டைனபிள் நேச்சர் சஸ்டைனபிள் ப்ராடக்ட்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து முதலீடு அப்படின்னு சொல்லி பார்த்தா நாற்பதினாயிரத்துலேருந்து ஒரு லட்சம். ஏற்றுமதி சந்தைன்னு பார்த்தா ஐரோப்பிய நாடுகள், அமெரிக்கா, ஜப்பான். என்ன பொருட்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த சஸ்டைனபிள் ப்ராடக்ட்ஸ் அப்படின்னா இந்த பேம்பு, பேம்புலேருந்து தயாரிக்கக்கூடிய பொருட்கள், அதாவது மூங்கிலேருந்து செய்யக்கூடிய பல பொருட்கள், ஸ்பூன்லேருந்து, பிளேட்லேருந்து, தலைக்கு சீவுற சீப்புலேருந்து, அதிலேருந்து தயார் பண்ணக்கூடிய பல பொருட்கள் வந்து இதில் வந்து அடங்கும். அது மட்டும் இல்லாமல் ரீயூஸ் பண்ணக்கூடிய பேக்ஸு, பயோடிகிரேடபிள் ஐட்டம் எல்லாமே வந்து இதில் வந்து அடங்கும். ஸோ இது வந்து சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு உலக அளவில் அதிகரிக்கிறதுனால இதுக்கான டிமாண்ட் வந்து உலகத்தில் அதிகமாக இருக்குது. அதுக்கடுத்து நாலாவது பார்த்தீங்க அப்படின்னா ஊறுகாய் மற்றும் அப்பளம்.
ஒரு இருபதனாயிரத்துலேருந்து நாற்பதினாயிரம் வரைக்கும் முதலீடு தேவைப்படும். சந்தை அப்படின்னு சொல்லி பார்த்தா United Arab Emirates, U K, Canada அதெல்லாம் சொல்லலாம். மாங்காய் ஊறுகாய், வெள்ளரிக்காய் ஊறுகாய், அதுக்கடுத்து மசாலா பப்பட்டு, ரைஸ் பப்பட்டு, இந்த மாதிரி பொருட்கள்லாம் நாம் பண்ணலாம். இது குறிப்பாக அந்த சின்ன சின்ன இண்டஸ்ட்ரிலாம் மதுரை பக்கத்தில் அந்த அப்பளத்துக்கு நிறைய உண்டு. ஊறுகாய் பல இடங்களில் தயாரிக்கிறாங்க. சில பழங்கள்லேருந்து கூட ஊறுகாய் தயாரித்து நம்ம ஏற்றுமதி பண்ணலாம், குறிப்பாக ஐரோப்பிய நாடுகளுக்கு. ஸோ இதுக்கெல்லாம் வந்து பெரிய அளவில் டிமாண்ட் இருக்குது. அதுக்கடுத்து ஐந்தாவதாக பார்த்தோம் அப்படின்னா இமிட்டேஷன் ஜுவல்லரி. இது பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பதனாயிரத்துலேருந்து ஒரு ஒரு லட்சம் வரைக்கும் முதலீடு தேவைப்படும். அமெரிக்கா, யூகே, சிங்கப்பூர் போன்ற நாடுகளுக்கு நாம் வந்து இதை ஏற்றுமதி பண்ணலாம். குறிப்பாக வளையல், நெக்லஸ்ஸு, அப்புறம் இயரிங்ஸு எல்லாம் வந்து நாம் பண்ணலாம். இது நிறைய நிறைய பேர் வந்து ஆன்லைனில் விற்பனை பண்ணுறாங்க. ஸோ அவங்கள நேரடியாக தொடர்பு கொண்டு கொஞ்சம் பல்க் ஆர்டர் கொடுத்து நாம் வாங்கலாம். நிறைய கம்பெனிஸ் வந்து இதை தயார் பண்ணுறாங்க. ஸோ அவங்க கூட மூலமாக கூட நாம் இந்த பொருட்களை வாங்கி ஏற்றுமதி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ லாப சதவீதம் என்ன அப்படின்றத பார்ப்போம். இந்த மூலிகை பொருட்கள், மசாலா பொருட்கள் முதல்ல சொன்னேன் இல்லைங்களா, அதுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு முப்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு சதவீதம் வரைக்கும் லாபம் நமக்கு கிடைக்கும். கைத்தறி மற்றும் கைவினை பொருட்கள் பார்த்திங்கன்னா நாற்பதுலேருந்து அறுபது சதவீத லாபம் கிடைக்கும். அதுக்கடுத்து இந்த சஸ்டைனபிள் ப்ராடக்ட்ஸ், பேம்பு ப்ராடக்ட்ஸுக்கு அதுக்கு ஒரு முப்பத்தஞ்சுலேருந்து ஐம்பது சதவீதம் லாபம் கிடைக்கும். ஊறுகாய் மற்றும் பப்பட்டு பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி சதவீதத்துலேருந்து நாற்பது சதவீதம் லாபம் கிடைக்கும். இமிடேஷன் ஜுவல்லரிக்கும் ஒரு முப்பத்தஞ்சுலேருந்து ஐம்பத்தஞ்சு சதவீதம் வரைக்கும் நமக்கு லாபம் கிடைக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. ஸோ ஓரளவுக்கு என்னால் ஒரு ஒரு லட்சம் ரூபாய்க்கு உள்ள ஒரு முதலீடு பண்ண முடியும், ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு உள்ள ஒரு முதலீடு பண்ண முடியும். நான் எந்த பொருளை ஏற்றுமதி பண்ணலாம், எந்த நாட்டுக்கு மார்க்கெட் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்றத பற்றி கொஞ்சம் ஒரு கன்ஃபியூஸான ஸ்டேட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ஒரு கிளியர் பிக்சர் கொடுத்துருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.